என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா என்னை கண்டதும் என் நெற்றி குங்குமத்தை தொட்டு விட்டாய் அல்லவா? என் குழந்தையே, நாளை மங்கள வெள்ளியின் விடியலில் என் குழந்தையை நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயம் உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. என் பிள்ளையினுடைய நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறப் போகின்றது. என் குழந்தையே, இத்தனை காலமும் நீ ஆசைப்பட்டு இனி நமக்கு கிடைக்காது என்கின்ற ஒரு முடிவிற்கே வந்து விட்டாய் அல்லவா? இதற்கு பின்னால் நாம் அலைந்து கொண்டிருப்பது நம்முடைய நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறது என்கின்ற அளவிற்கு நீ யோசிக்கவும் தொடங்கிவிட்டாய் அல்லவா? ஆனால் என் பிள்ளையே, உன்னுடைய சோதனைகளும் மாறாக உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயம் கிடைக்கப் போகின்றது. நீ நினைத்ததை விட அதி அதிகமான சந்தோஷத்தை உனக்கு அள்ளி கொடுக்கப் போகின்றேன். வாழ்க்கையில் என்னெல்லாமோ எப்படியெல்லாமோ மாறுகின்றதோ என்று நீ ஆச்சரியப்படுகின்ற வகையில்தான் உன்னுடைய வாழ்க்கையில் பல திருப்பங்கள் நடக்கப் போகின்றது. எத்தனையோ முன்னால் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் கடந்து வரும் போதெல்லாம் நாம் விரும்பிய ஒன்று மட்டும் நம் கைகளில் இருந்தால் நிச்சயமாக நம் வாழ்க்கை தலைகீழாக மாறியிருக்குமே, நாம் இத்தனை வேதனைகளை அனுபவித்திருக்க மாட்டோமே என்று எண்ணி வருந்திருக்கின்றாய். ஆனால் இப்போது எல்லாம் பழகிவிட்டது இல்லை என்றாலும் பரவாயில்லை, நாம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்தே ஆக வேண்டும், கடந்துதானே வர வேண்டும் என்கின்ற மனநிலைக்கு என் பிள்ளை வந்து இந்த வாழ்க்கையை வாழவும் தொடங்கிவிட்டாய். ஆனாலும் மனிதனின் ஓரிடத்தில் ஒரு எண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் ஆசைப்பட்ட விஷயம் அல்லவா, நமக்கு கிடைத்தால் சந்தோஷம் அல்லவா என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கான பல விஷயங்களை எல்லாம் நீ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலையில் எதிர்கொள்ளும் போதெல்லாம் உனக்கு மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றது. வராகி தீர்வை கொடுக்க மாட்டாளா, நாம் விரும்பிய வாழ்க்கையை நம் கைகளில் தரமாட்டாளா என்று என் பிள்ளை ஒவ்வொரு முறை நீ என்னை காண்பதற்கு என் குழந்தை நீ வேதனையில் வைக்கக்கூடாது. என் பிள்ளையே, மிகுந்த சந்தோஷத்தையும் நீ பெற வேண்டும் என்று உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, இன்று போல் மற்ற நாட்களிலும் நம் வாழ்க்கை இருக்குமா என்ற எண்ணத்தை நீ அதுதான் என்று நிரந்தரமல்லாத ஒன்று என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷமாக இருந்தாலும் கவலையாக இருந்தாலும் அது நிரந்தரம் கிடையாது. எல்லாவற்றிற்கும் எப்பொழுதுமே நிரந்தரமற்ற விஷயமாகத்தான் நம் வாழ்க்கையில் எல்லாம் நடக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எந்த நேரத்தில் உனக்கு கஷ்டங்கள் வந்ததாக நீ நினைத்து வேதனைப்பட்டாயோ அந்த நேரத்தில் நீ இந்த வராகியின் என் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு அனுபவித்திருக்கின்றாய் என்பதையும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஆசைப்படுவது தவறு கிடையாது. ஆனால் என் பிள்ளை கஷ்டம் கிடைக்கவில்லை என்றவுடன் மனமுடைந்து போவதுதான் தவறான விஷயமாகும். நிச்சயமாக நமக்கான எல்லா விஷயங்களும் ஒரு நாள் நம் கைகளில் கிடைக்கும் என்பதை உனக்குள் இருந்திருக்க வேண்டும். இந்த நம்பிக்கை ஒரு நாளும் நீ கைவிட்டு இருக்கக்கூடாது. என் பிள்ளையே, அப்படி நீ கைவிட்டதனாலோ என்னவோ என் குழந்தை உனக்கு தவறாகத்தான் தோன்றுகின்றது. இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையை நீ வாழத்தான் வேண்டும் என்பது கட்டாயம் அல்லவா? வாழ்வதற்காக என் பிள்ளை நீ பிறந்திருக்கின்றாய். இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ முடியாமல் போய்விடு என்றால் நீ பிறந்ததிற்கே அர்த்தமில்லாமல் போய்விடும் அல்லவா? அதனால்தான் இந்த நிலை உன் வாழ்க்கையில் முதலில் மாற வேண்டும். இந்த எண்ணம் உனக்குள் இருந்து மாற வேண்டும் என்று என் பிள்ளை அதற்கு இந்த வராகினுடைய ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். அதைத்தான் அம்மா உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். நாளை மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியலானது இந்த வராகி உனக்கு தரப்போகின்ற வெற்றி செய்தியோட விடியலாகத்தான் இருக்கப் போகின்றது என்பதையும் நீ முதலில் மறந்து விடாதே. என் பிள்ளையே, நடக்கின்ற ஒவ்வொரு நல்லதும் உன் மனதிற்குள் மிகுந்த ஆறுதலை கொடுக்கத்தான் போகின்றது. நட என் பிள்ளை ஆசைப்பட்டது நடக்கவில்லை என்று வருந்தாமல் ஆசைப்பட்டது நடக்க வேண்டும் என்று எல்லாம் நிச்சயமாக நமக்கு கிடைத்துவிட்டது என்று எண்ணி நீ மக மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். எப்போதுமே ஒவ்வொருவரும் தமது ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்று மன வருந்தினாலும் நிச்சயமாக ஒரு நாள் அது நம் கைகளில் கிடைக்கும் என்ற எண்ணம் நம்பிக்கையோடு தானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற என் குழந்தை ஒப்பிட்டு பார்த்தால் நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்று நீ நினைக்கலாம். நம்மை போல யாரும் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டதில்லை என்று. அதனால் உன்னை விட எத்தனையோ கஷ்டங்களை அனுபவிக்கின்ற மனிதர்கள் சுற்றி சுற்றி இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஏன் தெரியுமா என் பிள்ளையே, அம்மா உன்னுடைய பல முறை இதனை சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். என் குழந்தையே, நீ விடிந்தால்தான் உன் கண்களால் இந்த உலகத்தை பார்க்க முடியும். ஆனால் இந்த கண்கள் இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள் தெரியுமா? விடிந்தாலும் சரி விடியாவிட்டாலும் சரி எப்பொழுதுமே அவர்களுக்கு இந்த உலகம் இருட்டாகத்தான் இருக்கின்றது. அதுபோலத்தான் நல்லபடியாக நடக்கின்றோம். ஆனால் அவர்கள் நடக்க முடியாத நிலையில் எத்தனை பேர் இருக்கின்றார்கள் தெரியுமா?
சாதாரண இயல்பு வாழ்க்கையை வாழ முடியாமல் வாழ்க்கை முழுவதும் இப்படிதான் என்று எத்தனை பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் அல்லவா? தம் கஷ்டங்களுக்கு தம் வாழ்க்கையில் வேதனை அனுபவிக்கிறோம் என்று சிந்தித்த போதெல்லாம் இவர்கள் எல்லாம் எப்படி வாழ்கின்றார்கள் என்று சற்று நீ சிந்தித்து பார்ப்பாயானால் நிச்சயமாக அப்போது உனக்கு எந்த அளவிற்கு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்று கண்ணீர் சிந்தாமல் கவலைப்படாவும் நேரம் கிடைத்த உனக்கு இது போன்று வாழ்க்கை சிந்தித்து பார்த்தால் ஒருபோதும் நீ கண்ணீர் சிந்த மாட்டாய். அப்படிதான் இருக்க வேண்டும் என்றால் இவர்கள் எத்தனையோ வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நீ உண உதாரணத்திற்கு அவர்களை எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். உதாரணத்திற்காக சாதாரண தவிரமாக நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை எல்லாம் உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது. என் பிள்ளையே, வாழ்க்கை உனக்கான சூழ்நிலைகளை எந்த அளவிற்கோ நல்லபடியாகத்தான் கொடுத்திருக்கின்றது. ஆனால் நீதான் இந்த வாழ்க்கையில் கிடைத்ததை எல்லாம் மன திருப்தி அடையாமல் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நான் சொல்கின்ற விஷயத்தை நீ நன்றாக சிந்தித்து பார்த்தாயல்லவா? இன்று இரவு நினைத்து விட்டு உறங்கு. நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக உறக்கம் வந்து கஷ்டங்களே இல்லை என்கின்ற மனநிலைக்கு நீ நிச்சயமாக வந்து விடுவாய். நீ பட்ட வேதனைகளும் நீ பட்ட சோதனைகளும் நிச்சயமாக உனக்கு முடிவுக்கு வந்துவிடும். என் தங்கமே, இன்று ஒரு நாள் உன் வாழ்க்கையில் எதுவும் சரியில்லை என்பதற்காகத்தான் இப்படிதான் இருக்கும் என்று நினைத்துவிடக் கூடாதல்லவா? எல்லாம் மாறும், எல்லா சூழ்நிலை மாற்றங்களையும் காணும், எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கையில் திருப்தியை கொடுக்கும் என்பதையும் என் பிள்ளை நீ நம்ப வேண்டும். என் தங்கமே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று உணர்ந்து கொள். கவலைகளை கொடுத்தாலும் அதை நினைத்து வேதனைப்படாமல் அதுவும் நிரந்தரம் தானே என்று எண்ணி அதையும் கடந்து வர பழகிக்கொள். நாளை மங்கள வெள்ளி விடியலில் நிச்சயமாக இருக்கத்தான் போகின்றது. என் குழந்தையின் வாழ்க்கையில் பல சந்தோஷங்களை அள்ளி கொடுக்கத்தான் போகின்றேன். இத்தனை காலமும் நீ வேதனைப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் உனக்கு தீர்வு கிடைக்கத்தான் போகின்றது. நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆசைப்பட்டதை உனக்கு கொடுக்கின்றேன். என் பிள்ளை, நீ நான் சொல்கின்றபடி மனதில் இருக்கின்ற தேவையற்ற ஆசைகளை எடுத்துவிட்டு உண்மையான வாழ்க்கையை நோக்கி மட்டும் பயணித்து கொண்டே இரு. ஆசைகள் எல்லோருக்கும் உள்ளதுதான். எல்லோருக்கும் தான் நினைத்ததை அடைய வேண்டும் என்கின்ற எண்ணம்தான். ஆனால் அதற்குரிய கால நேரம் வர வேண்டும். உனக்கான கால நேரம் வந்து விட்டது.
என் தங்கமே, கிடைத்தது போதும், நடப்பது போதுமானதாகவும் என்பதை உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த வராகி என் வாழ்க்கையில் சோதனைகளை நிச்சயமாக இனிமேல் கொடுக்க மாட்டார். உனக்கான நல்ல நிலைகளை நான் உருவாக்கி தருகின்றேன். உனக்கான சோதனை காலம் முடிந்தது. நீ பட்ட அத்தனை கஷ்டங்களுக்குமான பதில்களும் இனி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் பிள்ளை, நாளைய விடியலில் நல்லபடியாக நீ எதிர்கொள்ள வேண்டும். சந்தோஷமாக இன்று இரவை கடந்து வா. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முது மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.